அரிசி முறுக்கு சுடுறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். நான் கொட்டுறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு கால் டம்ளர் உளுந்து. அப்போ தான் பொறு பொறுப்பு கிடைக்கும். சரி, தண்ணி ஊற்றுறேன். அரை மணி நேரம் ஊறணும். அரிசி தண்ணியில் கொட்டி அரை மணி நேரம் ஆச்சு. அரிசி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கொட்டி ஆட்டலாம். நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். நான் கொட்டி ஆட்டலாம். இப்படி கெட்டியுமே தான் ஆட்ட வேணும். அதா எள்ளு ஒரு கூணு வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டு போச்சு. இப்படி தான் இருக்கணும். அதா சிவந்துக்கிடுச்சு பாரு, போதும். இலை வரையும் வருது, கொட்டிக்கணும். ஓமம் ஒரு கூணு. அதா மணந்தான் எடுத்துக்கணும். அதா இலை வரையும் வறுத்து கொட்டிக்கணும். ஒரு கூணு எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கணும். பிணைஞ்சு எடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சி போச்சு. வா முறுக்கு சுத்துற பாரு. முறுக்கு வந்து போச்சு, எடுக்கிறேன். எடுத்துக்கலாம். ஒன்றா தான் போட்டு ஒன்றா எடுக்கிறேன். அரிசி முறுக்கு ரெடி. வாங்க சாப்பிடலாம். வா வா பாப்பா, வாடிச்சாங்க பாரு. பொறு பொறு பொருள் இருக்குது. பாப்பா கூட எப்படி திங்கிறான்னு பாரு. அரிசி முறுக்கு வீட்டில் சுட்டு வச்சிங்கன்னா காரம் இல்லாத விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி மணக்குதுன்னு பாரு. எள்ளு போட்டிருக்குது, ஓமம் போட்டிருக்குது, காரம் இல்லாத பொறு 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 பொருள் இருக்குது. உளுந்து போட்டிருக்குது. நம்ம பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு படி போட்டு சுட்டு வச்சா அது கிடக்குது. கொல்ல நாளைக்கு போகக்குள்ள ரெண்டு வரக்குள்ள ரெண்டு நம்ம பிள்ளைங்க சாப்பிடும். சுட்டு வச்சுக்கிட்டான்.